ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். இந்த தனுர் மாதம் என்று அழைக்கப்படும் இந்த மார்கழி மாதம் தமிழ் மாதம் 29 நாட்கள் மட்டுமே உள்ளதால் இந்த 28வது நாளுக்கான பாசுரத்துடன் ஆண்டாள் வாழி திருநாமம் அதுவும் இந்த கேட்டொலியில் இடம்பெறும். அடுத்ததாக 29வது நாளுக்கான அந்த பாசுரத்தில் 29 மற்றும் 30வது திருப்பாவை பாசுரங்கள் இடம்பெறும் என அன்புடன் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதனை கேட்டு பக்தர்கள் பயனடைய வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். திருப்பாவை பாசுரம் 28. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். ஓ கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து, அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. உந்தனோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால், அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோர் எம் பாவாய். இறைவா நீ தாராய் பறையேலோர் எம் பாவாய். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். இந்த 28வது பாசுரத்திற்கான விளக்கம். இதில் எம்பெருமான் அனைத்து ஆத்மாக்களுடன் கொண்டுள்ள நிருபாதிக சம்பந்தம், அதாவது ஆண்டாளாகிய தான் எந்த ஸ்தானத்திலும் ஈடுபட முடியாத இயலாமை மற்றும் எம்பெருமானின் பெருமை, அவன் தானே யாவரையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எப்படி விருந்தாவனத்தில் பசுக்களைப் போல அத்வேஷத்தை மட்டும் காரணமாக கொண்டு உஜ்ஜீவிப்பிக்கும் தன்மை ஆகியவைகளை விளக்குகின்றது இந்த பாசுரம்.
எந்த விதமான தோஷமும் இல்லாத கோவிந்தா, நாங்கள் பசுக்களின் பின்னே சென்று காட்டை அடைந்து உண்டு திரிவோம். சிறிதும் ஞானம் இல்லாத இடையர் குலத்தில் நீ வந்து பிறக்கும்படியான புண்ணியத்தை உடையவர்களாய் இருக்கின்றோம். இறைவா, உன்னோடு எங்களுக்கு இருக்கும் உறவானது உன்னாலும் எங்களாலும் ஒழிக்க முடியாதது. ஒன்றும் அறியாத சிறு பெண்களான நாங்கள் உன்மீதுள்ள அன்பினாலேயே உன்னை சிறு பேரை சொல்லி அழைத்ததை குறித்து எங்களிடத்தில் கோபிக்காமல் நாங்கள் விரும்பும் பலனை கொடுத்தருள வேண்டும் என்பதே இந்த பாசுரத்திற்கான விளக்கமாகும். அடுத்ததாக சில முக்கியமான வார்த்தைகளுக்கான பொருள். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம் என்ற வார்த்தைகளுக்கான பொருள். இந்த பாசுரத்தில் சில வரிகள் பகவானுக்கும் ஆயர்குல பெண்களுக்கும் இடையில் நடக்கும் உரையாடல் போன்று கற்பனை செய்து பார்க்கவும். இறைவன் கூறுகிறார், என் அருள் வேண்டி வந்துள்ளீர்கள், எதற்கும் ஒரு தகுதி வேண்டுமல்லவா, உங்கள் தகுதிகளை கூறுங்கள் என்று ஆயர்குல பெண்களிடம் இறைவன் கேட்கிறார். அதற்கு ஆயர்குல பெண்கள் பதிலளிக்கிறார்கள். தகுதியா என கேட்டு சிரிக்கிறார்கள். நாங்கள் மாடு மேய்ப்பவர்கள். அந்த மாடுகள் கூட பால் கறப்பவையாக இருந்தால்தான் அவற்றை அன்புடன் மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்வோம். பயன் கருதிதான் செயல்படுவோம். மாடுகளுக்கு நாங்கள் வழிகாட்டுவதில்லை. பெரிய பெரிய ஞானிகளை வழிகாட்டிகளாக கொள்வாருண்டு. நாங்கள் கன்று காளிகளை வழிகாட்டிகளாக கொண்டவர்கள் என்று பதிலளிக்கிறார்கள். அதற்கு பகவான், மாடு மேய்ப்பது கூட ஒரு அறச்செயலே. பசு பராமரிப்பு என்பது கோ சம்ரக்ஷணம், அது ஒரு புண்ணிய செயல்தான் என்று பகவான் கூறுகிறார். அதற்கு ஆயர்குல பெண்கள் பதிலளிக்கிறார்கள், நாங்கள் பசு, எருமை, ஆடு எல்லாவற்றையும் மேய்ப்போம். இவற்றை ஓட்டிக்கொண்டு சென்று காட்டுக்கு சென்று விடுவோம். அதுவே காணம் சேர்ந்து உண்போம். காலை முதல் மாலை வரை அங்குதான் இருப்போம். காணம் என்றால் வனம். வனத்தில் எத்தனையோ புண்ணிய தலங்கள் உண்டே. அதாவது பிருந்தாவனம் என்று அழைக்கப்படும் அந்த கோகுலம், தண்டகாரண்யம் போல அவற்றுக்கு செல்வது புனித யாத்திரை, அது புண்ணியம்தானே. ஆனால் நாங்கள் செல்வது வெறும் கானகம். அங்கே சென்று உண்போம். எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் சாப்பிடுவதுதான். உண்பது கூட உள்ளே உள்ள இறைவனுக்கு அளிக்கும் பிரசாதம்தான், வேள்விதான். உணவு உண்பதிலும் எத்தனையோ நியமங்கள் உண்டே. எங்களுக்கு அந்த நியமங்கள் ஒன்றும் தெரியாது. உணவு உண்பதற்கு முன் செய்யும் அந்த நியமங்கள் கொள்ளவும் எங்களால் முடியாது. வியர்த்த போது குளித்து விரும்பிய போது உண்பவர்கள் நாங்கள், இந்த ஆயர்குல பெண்கள். எங்களுக்கு அறிவொன்றும் இல்லாதது. பெரும் புண்ணியத்தையும் யாம் செய்தோம் இல்லை. போகட்டும், கர்மயோகம் புரியாவிட்டாலும் பக்தி ஞான பணிகள் செய்வீர்களா என்று பகவான் அவர்களிடம் கேட்கிறார். அதற்கு இந்த ஆயர்குல பெண்கள் பதிலளிக்கிறார்கள், எங்களுக்கு அறிவில்லை, அறிவொன்றும் இல்லை, அறிவொன்றும் இல்லை.
கர்ம பக்தி ஞான யோகங்கள் எவையும் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்தார். அதற்கு இறைவன் கேட்கிறான், எந்த தகுதியும் இல்லாத உங்களுக்கு நான் எப்படி அருள் செய்ய முடியும்? எந்த தைரியத்தில் வந்தீர்கள் என்னிடம் என்று கேட்கிறார். அதற்கு ஆயர்குல பெண்கள் பதிலளிக்கிறார்கள், இந்த தகுதியின்மையே எங்கள் தகுதியாகும். எல்லாவற்றுக்கும் மேற்பட்ட தகுதி ஒன்று எங்களிடம் உள்ளது. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்ணும் எங்களது காடுவாழ் குலத்தில்தான் நீ வந்திருக்கின்றாய். இந்த ஆயர்குடியில் நீயும் ஒருவன் என்பதை மறந்துவிட்டாயா? கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோகம் செய்து எந்த பரம்பொருளை அடைய வேண்டி ஞானிகள் தவம் செய்கிறார்களோ அந்த பரம்பொருளாகிய தர்மத்தின் மனித வடிவமான உனக்கு நாங்கள் பாலும் சோறும் கொடுத்து வளர்த்து வருகிறோம். இதைவிட என்ன தகுதி வேண்டும் எங்களுக்கு என்று பதிலளிக்கிறார்களாம். மீண்டும் இந்த ஆயர்குல பெண்கள் பகவானிடத்தில் அந்த உரையாடலை தொடர்கிறார்கள். எப்படி என்றால், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, உந்தனோடு உறவில் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது என்று கூறுகிறார்கள். அப்படி என்றால் எங்களிடம் அறிவில்லாவிட்டால் என்ன? நீ அனைத்தும் அறிந்தவன், குறைவற்றவன், குறை ஒன்றும் அற்றவன், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் நீ. நாங்கள் பள்ளமானால் நீ பெருமேடு, அந்த மேட்டினின்றும் மண்ணெடுத்து இந்த பள்ளத்தை நிரப்பலாம். இரண்டாம் முறையாக கோவிந்தா என்று அழைக்கிறார்கள். உனக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு பிரிக்க முடியாதது. உன்னாலும் முடியாது, எங்களாலும் முடியாது. இறைவனும் உயிரும் என்றும் இணைந்து நிற்பவர்கள் நாங்கள். விளக்கத்திற்காக குறைகளை பட்டியலிட்டாலும் இறைவனிடம் நாம் செல்கையில் நம் தகுதியின்மையை பட்டியலிட்டே சொல்ல வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு குறிப்பிடத்தக்க பாசுரமானது இந்த 28வது பாசுரம். இதனையே மற்ற ஆழ்வார்களும் பின்பற்றி தங்களுடைய தகுதியின்மையை பட்டியலிட்டே சொல்கிறார்கள். உதாரணமாக திருமங்கை ஆழ்வார், நலந்தான் ஒன்றுமிலேன் நல்லதோர் அறம் செய்துமிலேன் என்று பாடுகிறார். அதேபோல் ஸ்ரீ தொண்டரடி பொடி ஆழ்வாரும் மனத்திலோர் தூய்மை இல்லை வாயிலோர் இன்சொல் இல்லை, இப்படி தங்களுடைய தகுதியின்மையை பட்டியலிட்டு சொல்கிறார்கள் இந்த ஆழ்வார்கள். பேரறிவாளனான இறைவன் முன்பு நம் நிலையை படம் பிடிக்கும் வரிகள் இது. ஆயர் சிறுமிகள் இதனையே தொடர்ந்தனர். தங்களது தகுதியின்மையை தொடர்ந்து அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலூர் எம்பாவாய் என்று பாடுகிறார்கள். அப்படி என்றால் கூட விளையாடும் பிள்ளையாக தோழனாக கண்ட கண்ணனது உண்மை நிலையை அறிந்த இந்த ஆயர்குல பெண்களுக்கு அச்சம் ஏற்படுகிறது. நீ பரம்பொருள், இதை அறியாது எங்களில் ஒருவனாக கருதி உன்னை வேடிக்கை பெயர்களால் நாங்கள் அழைத்திருப்போம், அதை மன்னிக்க வேண்டும். அதற்காக நீ சினம் கொள்ளலாகாது, எங்களுக்கு நோன்பின் பலனை அந்த பரிசை தர வேண்டும் என்று இந்த ஆயர்குல மகளிர் கண்ணன் எம்பெருமானை வேண்டினர். இதற்கு ஒரு உதாரணமாக அர்ஜுனன் பாரத யுத்தத்தில் அந்த யுத்த களத்தில் கண்ணனது பேருருவத்தை, அந்த விஸ்வரூபத்தை கண்ட பின் நடுங்கிவிட்டான். கண்ணனை தோழனாக கருதி அவனுடன் பழகிய விதம், தோழா, யாதவா, மாதவா என்றெல்லாம் அழைத்ததற்கு அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கோரினான். இங்கு சிறு பேர் என்பதற்கு பெரியோர் தந்துள்ள விளக்கம் மிகவும் சிந்திக்கத்தக்கது. கோவிந்தன் என்ற பெயருக்கு முன்னால் திருப்பாவையில் வரும் நாராயணன் என்ற பெரிய திருமந்திர நாமம் கூட சிறு பெயராகி விடுகிறதாம். அவ்வளவு விசேஷம் இந்த கோவிந்தன் என்ற நாமத்திற்கு. கண்ணன் தன்னை கோவிந்தன் என்று அழைப்பதையே மிகவும் விரும்புகிறான். இதற்கு ஒரு ஒப்பு நோக்கு விளக்கத்தை கொடுத்தால்தான் நமக்கு நன்றாக புரியும். ஒரு கதை போல, ஒரு கிராமத்தில் படித்தவர் நாராயணசாமி என்ற ஒருவர் இருந்தார். அவரை அவருடைய தோழர்கள் அனைவரும் அந்த ஊரார்களும் நாராயணசாமி என்ற அவருடைய பெயரை நானு நானு என்று செல்லமாக அழைப்பார்கள். அவருடைய குடும்பத்தாரும் அவ்வாறே அழைப்பார்கள், அவருடைய ஊராரும் அவ்வாறே அழைப்பார்கள். அவர் வளர்ந்து பெரும் பதவிக்கு உயர்ந்தார். அவர் சொந்த ஊருக்கு வரும்பொழுது அவரை அவரது பதவி பெயரை குறிப்பிட்டோ முழுநீள பெயரை குறிப்பிட்டோ பேசுவதை கேட்டால் அவர் மகிழ மாட்டார். பழைய நண்பர் ஒருவர் நானு என்று அன்புடன் அவரை அழைத்தால் அவர் பெரும் மகிழ்ச்சியே, எல்லையில்லா மகிழ்ச்சி அடைவார். அதனை அளவிடவும் வேண்டுமோ அந்த மகிழ்ச்சியை? அப்படியல்லவா இருக்கிறது இதுவும். இதை போலவே கண்ணனும் அந்த திருமந்திர நாமம் நாராயணா என்று சொல்வதை காட்டிலும் தன்னை கோவிந்தன் என்று அழைப்பதையே மிகவும் விரும்புகிறான். எனவே நாம் திருமலைக்கு சென்றால் கோவிந்தா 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 என்று அழைப்பதை அவனும் மிகவும் விரும்பி கேட்கின்றான். என்னதான் திருமலை வாசனின் பெயர் ஸ்ரீனிவாசன் என்று இருந்தாலும் நாம் எல்லோரும் அழைப்பதே கோவிந்தா அல்லவா? இதனை நாம் எவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம் என்றால், ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரே அவருடைய 3வது பாசுரம் மற்றும் 27 மற்றும் 28 29வது பாசுரங்களில் பகவானை நாராயணன், பரமன், உத்தமன், பத்மநாபன், மாயன், மணிவண்ணன், கேசவன், தாமோதரன் என்ற பல பெயர்களால் அழைத்துள்ளாள். அந்த பெயர்கள் அனைத்துமே சிறு பெயர்கள்தானாம். இது ஆண்டாளின் மனக்குறிப்பு. அதனை மிக அழகாக உணர்த்தியுள்ளாள் இந்த 28வது பாசுரத்தில் கோவிந்தா என்ற நாமத்தை சொல்லி. எனவே கோவிந்தா என்ற நாமத்தை விட மற்ற பெயர்கள் அனைத்துமே சிறு பெயர்கள் தானாம். அதனை மிக அழகாக உணர்த்தியுள்ள திறன் வியக்கத்தக்கது. அடுத்ததாக சீறி அருளாதே என்று சொல்லினால் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் எதனை உணர்த்துகிறார் என்றால், சீறி அருளாதே என்ற வார்த்தையானது முரண்பட்டவையானது. சீறுதலும் அருளுதலும் என்ற இந்த முரண்பட்ட சொற்களை எதற்கு பயன்படுத்தினார் என்றால், சீறினால்தான் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் அழியும். அதாவது பகவான் நம்மீது சீறினால்தான் நம்முடைய பாவங்கள் அழியும். அதேபோல் அருளாதே என்றால் நீ அருளினால்தான் எங்களுக்கு வீடு பேறு கிடைக்கும் என்பதை உணர்த்தவே அவ்வாறு கூறினாலாம். வெறுமனே சீராதே என்று மட்டும் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவ்வாறு சொல்லாமல் சீறி அருளாதே என்று கூறுவதால் இந்த வார்த்தைக்கான பொருள் இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். நீ சீறினால்தான் எங்கள் பாவங்கள் அழியும், நீ அருளினால்தான் எங்களுக்கு வீடு பேறு கிடைக்கும் என்பதை உணர்த்துவதே ஆகும். இறுதியாக இந்த பாசுரத்திற்கான தத்துவம், கறவைகள் என்றால் ஆச்சாரிய பெருமக்களை குறிக்கும், காணம் என்றால் பகவானை குறிக்கும், உண்ணுதல் என்றால் சேர்த்தலை குறிக்கும். குருவை அடைந்து ஞானம் பெற்று இறைவனை சேர்தல் என்ற தத்துவம் இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்ததாக வாழி திருநாமம், ஆண்டாளின் வாழி திருநாமம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழுமூர், நான்மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூர் வேத கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும். ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடிபுரத்தே செகதுதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கே பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே, கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தாள் வாழியே, காரார் நந்துழாய் காணத்து அவதரித்தாள் வாழியே, விமலமாம் திருவாடி பூரத்தாள் வாழியே, விஷ்ணு சித்தர் வளர்த்தெடுத்த விளங்கியவள் வாழியே, அமலத்திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக 143 உரைத்தாள் வாழியே, அமுதனாம் அரங்கனுக்கே மலையிட்டாள் வாழியே, அமுதனாம் அரங்கனுக்கே மாலையிட்டாள் வாழியே. ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம்.